வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு வரலாற்று பகுதியில் முதல் பருவத்தில் ரெண்டாவது பாடம், அதாவது தக்கான அரசுகள், இந்த லெசன்லேருந்து நம்ம இன்னைக்கு வினாவிடை பார்க்கலாம். விருபாக்சர் ஆலயமானது எந்த கோயிலை போல கட்டப்பட்டுள்ளது அப்படின்னா கைலாசநாதர் கோயிலை போல கட்டப்பட்டுள்ளது. விருபாக்சர் ஆலயமானது எந்த கோயிலை போல கட்டப்பட்டுள்ளது? கைலாசநாதர் கோயிலை போல கட்டப்பட்டுள்ளது. அடுத்து ராட்டிரகூடர்களின் ஆட்சி யாருடைய காலத்தில் உயர்நிலை அடைந்தது? துருவன் காலத்தில் உயர்நிலை உயர்நிலை அடைந்தது. ராட்டிரகூடர்களின் ஆட்சி யாருடைய காலத்தில் உயர்நிலை அடைந்தது அப்படின்னா துருவன். ஹொய்சால மன்னர் விஷ்ணுவர்த்தனர் தலைநகரை சோசுவீரிடத்திலிருந்து எந்த இடத்திற்கு மாற்றினார் அப்படின்னா துவாரசமுத்திரம். ஹொய்சால மன்னர் விஷ்ணுவர்த்தனர் தலைநகரை சோசுவர் இடத்திலிருந்து எந்த இடத்திற்கு மாற்றினார்? துவாரசமுத்திரத்திற்கு மாற்றினார். அடுத்து மிகச்சிறந்த யாதவ மன்னரின் பெயர் என்ன அப்படின்னா சிங்கானா. மிகச்சிறந்த யாதவ மன்னரின் பெயர் வந்து சிங்கானா. அடுத்து காகதியர் எந்த எந்த மன்னரின் இறப்பிற்கு பிறகு காகதிய மரபு வந்து முடிவடைந்தது அப்படின்னா விநாயக விநாயக கத் விநாயகத்தேவன் விநாயகத்தேவன் வந்து காகித மரபு முடிவடைந்தது. காகதியர் எந்த மன்னரின் இறப்பிற்கு பிறகு காகத்திய மரபு முடிவடைந்தது அப்படின்னா விநாயகத்தேவன். அடுத்து மூன்றாம் பல்லாள ம மரபின் பிற்கால சிறந்த மன்னரின் பெயர் என்னென்னா ஹொய்சாலா. மூன்றாம் ப பல்லாள மரபின் பிற்கால சிறந்த மன்னரின் பெயர் வந்து ஹொய்சாலா. அடுத்து முதலாம் கிருஷ்ணர் எல்லோராவில் கட்டிய கோவில் வந்து கைலாசநாதர். முதலாம் கிருஷ்ணர் எல்லோராவில் கட்டிய கோவில் வந்து கைலாசநாதர். அடுத்து ராட்டிரகூடர்கள் என்பவர்கள் யார் அப்படின்னா வட இந்தியாவில் இருந்த இரத்தோர்களின் வழி வந்தவர்கள் ஆவர். ராட்டிரகூடர்கள் என்பவர்கள் வட இந்தியாவில் இருந்த இரத்தோர்களின் வழி வந்தவர்கள் ஆவர். அடுத்து குலோத்துங்க சோழன் சாளுக்கிய அரசனை எந்த அரசுடன் இணைத்தார்னா சோழ அரசுடன் இணைத்தார். குலோத்துங்க சோழன் சோழன் சாளுக்கிய அரசனை எந்த அரசுடன் இணைத்தார்? சோழ அரசுடன் இணைத்தார். அடுத்து முற்கால மேலை சாளுக்கியர்களில் மிகச்சிறந்த அரசர் யாருன்னா இரண்டாம் புலிகேசி. முற்கால மேலை சாளுக்கியர்களில் மிகச்சிறந்த அரசர் வந்து இரண்டாம் புலிகேசி. அடுத்து சாளுக்கிய அரசர்களில் மிகச்சிறந்தவர் வந்து இரண்டாம் புலிகேசி. சாளுக்கிய அரசர்களில் மிகச்சிறந்தவர் இரண்டாம் புலிகேசி. அடுத்து பிற்கால மேலை சாளுக்கிய மரபை தொடங்கி வைத்தவர் வந்து இரண்டாம் தைலப்பா. பிற்கால மேலை சாளுக்கிய மரபை தொடங்கி வைத்தவர் இரண்டாம் தைலப்பா. அடுத்து கீழை சாளுக்கிய அரசை மரபை தொடங்கி வைத்தவர் வந்து விஷ்ணுவர்த்தன். கீழே சாளுக்கிய அரசை அரசை மரபை தொடங்கி வைத்தவர் வந்து விஷ்ணுவர்த்தன். அடுத்து கல்யாணியை ஆண்ட சாளுக்கிய மன்னரின் இறுதி அரசர் யாருன்னா நான்காம் சோமேங்கரன். கல்யாணியை ஆண்ட சாளுக்கிய மன்னர்களின் இறுதி அரசர் வந்து நான்காம் சோமேங்கரன். அடுத்து இரண்டாம் புலிகேசியின் அவைப்புலவரின் பெயர் என்னன்னா ரவிகீர்த்தி. இரண்டாம் புலிகேசியின் அவைப்புலவரின் பெயர் வந்து ரவிகீர்த்தி. அடுத்து எல்லோராவின் கைலாசநாதர் குடைவரை கோயிலை கட்டியவர் யாருன்னா முதலாம் கிருஷ்ணர். எல்லோராவின் கைலாசநாதர் குடைவரை கோயிலை கட்டியவர் வந்து முதலாம் கிருஷ்ணர். அடுத்து ராட்டிரகூட ராட்டிரகூட மரபை தோற்றுவித்தவர் யாருன்னா தந்தி துர்க்கர். ராட்டிரகூட மரபை தோற்றுவித்தவர் வந்து தந்தி துர்க்கர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. T N P S C group two two A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். புதுசாக வர்ற ஐடிங்க வந்து என்னோடய நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க ப்ரெஸ் பட்டனை மறக்காமல்.